வணக்கம் நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா, இந்த உதயநிதிக்கு எப்படியாவது துணை முதல்வர் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அமெரிக்கா போகிறதுக்கு முன்னாடி திங்க் பண்ணார் முதல்வர். ஆனால் இப்போது அதுக்கு வந்து இவர் ஒப்புதல் கொடுக்கணும். அப்போ ஒப்புதல் கேட்கும்போது இவர் ஏற்கனவே அந்த சனாதனத்தை பேசினது, இன்னும் பல ஜாப்பர் சாதிகளோட பணத்தெல்லாம் இவருக்கும் பயன்படுத்தின அந்த மாதிரிலாம் பழைய டாக்ஸ் போயிட்டுருக்கும். அதில் வந்து கிளியர் ஆகணும், அப்போ தான் தருவேன்னு ஒரு செக் வச்சுட்டாரு நம்ம கவர்னர். சரி, கவர்னர் ஏதோ மாற்ற போகிறாங்க போல், மாற்றிட்டா ஏன்னா 3 வருஷம் முடிஞ்சு மாற்றிடுவாங்கன்னு நினச்சா அது மாற்ற மாட்டாங்க கவர்னர் அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. ஸோ இது வந்து கிச்சன் கேபினட்லாம் எப்படியாவது உதயநிதிக்கு கொடுக்கணும்னு சொல்லி சொன்னபோது அதில் வந்து இந்த மாதிரி ஒரு செக் வருது. அதனால் 2026 தேர்தலில் வெற்றி பெற்ற வேண்டும், மீண்டும் தமிழகத்தில் ஸ்டாலின் ஆள வேண்டும், இதை இலக்காக வைத்து செயல்பட வேண்டுறாங்க. ஆனால் இதில் வந்து அந்த 35% இந்துக்கள் இருக்கான். அவன் சூடு சொரணை இல்லாமல் என்ன வந்து நடந்தாலும் பரவாயில்லன்னு இருக்கான். அந்த 160 பேர் 100 பேர் பக்கம் சாராயத்தை இருந்தாலும் சரி, என்ன இதானாலும் அவன்லாம் கொஞ்சம் எந்திரிச்சு வந்து, ஏன்னா இப்போ 90 தொகுதியில் பிஜேபிக்கு வந்து இப்போ தெரிஞ்சு போச்சு சட்டசபையில் செகண்ட் பொசிஷன் இருக்குன்னு. அப்போ இந்த ஆள் வேணால் யார் வேணால் வரட்டும். ஆனால் இது வந்து கரெக்டாக அவங்க எடுத்துகிட்டு போய் பூத் கமிட்டி போட்டு நல்லா கொண்டு போனாங்கன்னா இந்த அதிருப்தியெல்லாம் அப்படியே என்கேஷ் பண்ணலாம் அந்த ஓட்டெல்லாம். அப்போது ஒருவேளை கூட்டணி இல்லாமல் தனித்து வந்தால் பின்னாடி கூட்டணி சேர இருந்தால் ஏடிஎம்கே திமுக சேர முடியாது. அப்போ கூட்டணி ஆச்சு, அதை நோக்கி தான் போகும். அதுக்கு தான் இப்போது அப்புறம் இங்கே நடக்கிற விஷயம்லாம் போய் கவர்னர் மேலே எடுத்துரைத்து அதுக்கு வேறு இப்போ வர மாதம் மோடி இங்கே வருவார். சாதாரண கவர்னர்லாம் பார்க்க மாட்டோம், ஸ்பெஷலாக பார்த்துருக்காரு. இல்லாட்டி அமித்ஷா பார்க்க சொல்லிட்டு விட்டுருவாங்க. அப்போ வர மாதம் வரப்போகிறாரு. பல இது இங்கே என்ன நடந்ததோ எல்லா டீட்டெயிலும் கொடுத்துருக்காரு ரிப்போர்ட்டு. அப்புறம் அண்ணாமலைகிட்ட சொல்ல வேண்டியது வந்தோடனையும் அண்ணாமலை பார்த்தோனையும் சில குறிப்பிட்டு சொல்லிட்டாரு. அதை இப்போ வந்து பாஜக வந்து என்னை துணை ஆக்கவில்லை, அந்த மாதிரி ஏதோ தடுக்காங்க ஏதோ சொன்னதுக்கு தான் பதிலடி கொடுத்தாரு. நீங்கள் தான் அப்படியே இப்போ குரூம் பண்ணிட்டே வந்தீங்க துணை முதல்வர் ஆக்குறேன்னு, மக்கள் ஏற்றுக்கல துணை முதலமைச்சரில், அப்புறம் பின் வாங்குறீங்க, இதுக்கு பாஜக ஏன் சொல்கிறீங்கன்னு சொல்லி பதிலடி கொடுத்தாரு. வேணும்னா இவர் பண்ணி அதே மாதிரி தான் கூட்டணி தர்மம்னு அமைதியாக இருக்கக்கூடாதுன்னு கார்த்தி சிதம்பரம் காங்கிரஸ்லேருந்து ஒரு டிஎம்கே கூட்டணியில் இருந்தாலும் ஒரு குரல் எழுப்புறாப்படி. அதாவது கூட்டணி இருக்கோன்றதுக்காக இந்த நடவடிக்கைலாம் பேசாமல் இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு குரல் எழுப்புறாப்படி கார்த்தி சிதம்பரம் எம்பி இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலையானதெல்லாம் ரிப்போர்ட்டும் போயிருக்கு. அது சம்மந்தமாக இன்றைக்கி ஏதோ நினைவு நடக்குது. இது மாதிரிலாம் இருக்கும்போது இதையெல்லாம் எதுவுமே பேசுகிறதில்ல திருமாவளவன் பெரிய லெவலில்.
மாயாவதி தான் சட்டம் ஒழுங்கு கேட்டிருக்கு, சிபிஐக்கு வேணும்னு சொல்லி சென்டரில் போய் சொன்னா அப்படி. ஆனால் அவன் கட்சியை அந்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் ஒன்றுக்கு ஒன்று ரவுடி தொடர்பு தான், அது இல்லைன்னு இல்லை. ஆனால் இதை பொறுத்து அங்கேருந்து வாயை திறக்கறதில்ல. அப்போ என்ன ஆகுதுன்னா, இந்த ரஞ்சித் டைரக்டர் ஒரு சில பேர்லாம் வந்து குரல் எழுப்புறாங்க, இந்த மாதிரி திருமாவளவன் அங்கே இருந்துட்டு ஒன்றும் இது பண்ணுறலன்னு. இப்போ எடப்பாடியுமே வேறு சின்ன சின்ன சிறிய தலித்துக்கெல்லாம் ஒன்று சேர்த்து தலித்து மந்திரி கூடி தரேன் அப்படின்லாம் சொல்லி பின்னாடி அங்கேருந்து திருமாவளவனை இழுக்கிறதுக்கு ஸ்கெட்ச் போடுறாங்க. திருமாவளவன் காங்கிரஸ், திருமாவளவன் கம்யூனிஸ்ட் வந்தாலே ரெண்டு கட்சி, அது பர்சன்டேஜ் இருக்குது இல்லை, அதை உருவிட்டீங்கனாலே திமுக முடிஞ்சது. அவன் அதுக்கு தான் எல்லாம் சந்தா கூட்டணி வச்சு எல்லாம் இன்டாக்டாக வச்சுட்ருக்கான். அதனாலே திருப்பி ஜெயிப்பான். அது எவ்வளோ காலத்துக்கு பண்ண முடியும் தெரியாது. அதனால் கொதிச்ச 35% இந்துக்கள் ஓட்டு போடாமல் வெளில வரணும். வந்தால் தான் இப்போ செகண்ட் பொசிஷனில் 90 பிளேசஸில் எம்எல்ஏ இடத்துல இருக்குது பாஜக. அதுக்கு ஒரு விட தெரியும் ஒன்று. எந்த விதத்துலையும் பிரயோஜனம் இல்லாத ஒரு திராவிட மாடல்னு சொல்லி திரிகிற இந்த திமுக அரசில் அந்த கள்ளச்சாராய மரணம், போதைப்பொருள் தங்கு தடையின்றி கிடைப்பது, பகுஜன் சமாஜ் கட்சியின் தலைவர் அந்த ஆம்ஸ்ட்ராங் உட்பட நடக்கும் கொலைகள், அதான் 500 கொலை பக்கம் நடந்திருக்குல்ல நேற்று குறிப்பிட்ட மாதிரி. மோசமான சட்டம் ஒழுங்கு, பழைய விஷயங்களை பிரதமரிடம் விலாவாரியாக பகிர்ந்து கொண்டார் தமிழக கவர்னர். ஆக்சுவலாக அவர் அமித்ஷா பார்க்க சொல்லுவார், ஸ்பெஷலாக பார்த்துருக்காரு. அவர் மேலே அடுத்த மாதம் ஐ மீன் ஆகஸ்ட்டில் வர போகிறாரு. இதுக்கப்புறம் எப்படி திமுக அபாயம் பண்ணி என்ன சங்கதி ஒன்றா தெரிய வரும். ஏன்னா இவங்க வந்து தொடர்ச்சியாக இருந்துட்டு இருக்க சான்ஸ் இல்லை. அப்படி இருந்தால் என்ன, இந்த கட்டத்தில் இன்னும் இன்னும் மோசமாக இவங்க ஆட்சி செயல்படும் போது அப்போவா இந்துக்கள், அதாவது எதுவுமே கவலைப்படாத இந்துக்கள் விழித்து கொள்கிறாங்களான்றது பார்க்கலாம். என்ன அந்த மாதிரி என்னமோ எங்கேயோ இருக்க மாதிரி அவன் வாட்டுக்கு இருக்கானுங்க. அந்த ஓட்டு போடாத மக்கள் சொல்கிறேன், குறிப்பாக இந்துக்கள் அவன் தானே ஜாஸ்தி இருக்க இப்போதைக்கு. அவன் கொஞ்சம் விழித்து இந்த மாதிரி வந்தானா தான் மாற்றம் வரும். எனக்கு என்னன்னு இருந்தானா மாற்றம் எப்படி வர்றது? திமுக கூட்டணி உடையணும். ஏன்னா இந்த பக்கம் எடப்பாடி அண்ணாமலை ரெண்டு பேர் சேர்றதுங்கிறது தெரியாது. இப்போ கூட அவர் கேட்குறாங்க இந்த ஃபாரினில் படிக்க போகிறதுக்கு. அது குறித்து நானும் ஒரு தொண்டன் தான் அங்கே அவங்க ரிப்போர்ட் எனக்கு சொல்லும் போது இது பண்ணலாம். மற்றபடி எந்த நிலமையில் தலைவர் எப்படி இருந்தாலும் தமிழகத்தில் பாஜக திராவிடத்தை ஒழித்து வர்றதுக்கு தான் பாடுபடுவோம் அப்படிங்கிறாரு. அப்போ அது ஒரு 3 months போக சான்ஸ் இருக்குது. அவங்க ஒப்புதல் கொடுத்தா போக போகிறாரு. இல்லை நீங்கள் அதுக்குள்ளே வந்து மாற்றுவாங்க, கவர்னரை மாற்றிடுவாங்க, எதுவும் மாற்ற போகிறதில்ல. இதான் நீடிப்பாங்க. முதல்ல திராவிடத்தை ஒழிக்கிறது தான் இவன் குறிக்கோள். பார்ப்போம். நன்றி.